Welcome to our Maha Periyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் அகம்பாவம் பற்றி ஸ்ரீ மகா பெரியவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். நாம் இதை சாதித்தோம், அதை சாதித்தோம் என்று அகம்பாவப்பட கொஞ்சம் கூட நியாயம் இல்லை. நாம் எதையும் சாதிப்பதற்கான புத்தியோ தேக பலமோ எங்கிருந்து வந்தது? இந்த பிரபஞ்ச காரியங்கள் அனைத்தையும் செய்கிற ஒரு மகா சக்தியிடமிருந்தே நம்முடைய சக்தி எல்லாம் வந்திருக்கிறது. அது இல்லாவிட்டால் நம்மிடம் ஒரு சுவாசம் கூட இருக்க முடியுமா? ஒரு நாள் இதனை சாதித்ததாக எண்ணி கர்வப்படுகிற நம்மை விட்டு சுவாசம் போய்விடுகிறது. அதை பிடித்து வைத்துக்கொள்கிற சாமர்த்தியம் நமக்கு கொஞ்சம் கூட இல்லை. அப்போது நம் சக்தி எல்லாமும் சொப்பன மாதிரி போய்விடுகிறது. கொஞ்சம் யோசித்து பார்த்தாலும் கூட சக்தி சமுத்திரமாக இருக்கப்பட்ட அம்பாளின் ஒரு சிறு துளி அனுகிரகத்திலேயே நடக்கிற காரியங்களை நம்முடையதாக நினைத்து அகம்பாவப்படுவது அசட்டுத்தனம்தான் என்று தெரியும். எத்தனைக்கெத்தனை இந்த அனுபவத்தில் தெரிந்து கொண்டு அம்பாளுக்கு முன் ஒரு துரும்பு மாதிரி அடங்கி கிடக்கிறோமோ அத்தனைக்கத்தனை அவள் அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். நாம் நன்றாக எழுதுகிறோம், பேசுகிறோம், பாடுகிறோம், வேறு ஏதோ காரியம் செய்கிறோம் என்று உலகம் புகழ் மாலை போடுகிறது. அதே சமயத்தில் நமக்கு தலைகணம் ஏறத்தான் தொடங்கும். அப்போது நமக்கு சக்தி உண்டா என்று யோசிக்க வேண்டும். எந்த இடத்திலிருந்து நமக்கு சக்தி வந்ததோ அந்த அம்பாள் இருக்க புகழுக்கு பாத்திரராகி அகம்பாவப்பட நமக்கு கொஞ்சம் கூட உரிமை இல்லை என்று உணர வேண்டும். வருகிற பெருமையை எல்லாம் அவற்றுக்குரிய பராசக்தியின் பாதார விந்தங்களிலேயே அர்ப்பணம் செய்துவிட வேண்டும். பெருமை பூரிப்பில் இருப்பதை விட இப்படி அர்ப்பணம் பண்ணி பாரம் இல்லாமல் லேசாக ஆவதுதான் நமக்கே பரம சௌக்கியமாக இருக்கும். நமக்கு அகம்பாவமே இல்லை என்கிற எண்ணம் வந்து அதில் ஒரு பூரிப்பு உண்டாகிவிட்டால் அதுவும் கூட அகம்பாவம்தான். எனவே அகம்பாவம் தலை தூக்க இடமே தராமல் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எத்தனை கண்குத்தி பாம்பாக இருந்தாலும் துளி இடுக்கு கிடைத்தால் கூட ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கே தெரியாமல் அகம்பாவம் உள்ளே புகுந்துவிடும். இது போகவும் அவள் அருள்தான் வழி. அவளையே வேண்டி நம் புகழையெல்லாம் அவளுக்கு அர்ப்பணம் பண்ணிவிட்டால் நமக்கு ஒரு குறைவுமில்லாமல் மேலும் மேலும் அவள் அனுக்கிரகம் கிடைக்கும்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், மகா பெரியவா மகிமை எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.